எனவே அன்புள்ள சகோதரர்களே, அச்சமுறுத்தல் என்பது ஒருவனை செயல்படுத்தாமல் ஆக்கிவிடும்.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, அச்சமுறுத்தல் என்பது ஒருவனை செயல்படுத்தாமல் ஆக்கிவிடும்.
இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா நமக்கு சூழ உள்ள இருக்கக்கூடியவர்களில் 90% இந்த லிஸ்ட் தான்.
இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு சூழ உள்ள இருக்கக்கூடியவர்களில் 90% இந்த லிஸ்ட் தான்.
எந்த ஒருத்தர் கேட்கிறான், நான் பிசினஸ் பண்ண வேண்டாம், அவ்வளவுதான், குழியில போடுறதுக்கு சமம்ன்றான்.
எந்த பிசினஸ் பண்ண அவ்வளவுதான், குழியில போடுறதுக்கு சமம்.
யாரா பண்ணுவோமா நினைக்கிறீங்க?
யாரா பண்ணுவோமா நினைக்கிறீங்க?
யோசனையே வராது.
யோசனையே வராது.
சரியா?
சரியா?
ஏதாவது ஒருத்தர் ஒரு இளைஞர், நான் 20 வயசுல திருமணம் முடிக்க போறேன், அவ்வளவுதான், கஃனா எடுக்க வேண்டியதான்றாங்க, ஜனாசா எடுக்க வேண்டியதான்றாங்க.
ஏதாவது ஒரு இளைஞர், நான் 20 வயசுல திருமணம் முடிக்க போறேன், அவ்வளவுதான், கஃனா எடுக்க வேண்டியதான், ஜனாசா எடுக்க வேண்டியதான்.
என்னதுக்கு?
என்னதுக்கு?
20 வயசுல ஒருத்தர் திருமணம் முடிக்கணும்னு ஒரு இளைஞர் நினைச்சிட்டான்னா ஜனாசா எடுக்க வேண்டியதுதான்.
திருமணம் முடிக்கணும்னு ஒரு இளைஞர் நினைச்சிட்டான்னா ஜனாசா எடுக்க வேண்டியதுதான்.
அடுத்தது என்ன?
அடுத்தது என்ன?
ஏதாவது ஒரு தொழில், ஏதாவது ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிப்போம் நீ கேட்டு பாருங்க பாப்போம், முடிஞ்சுது.
ஏதாவது ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிப்போம் நீ கேட்டு பாருங்க பாப்போம், முடிஞ்சு.
என்ன காரணம் என்றால் அவனுடைய கெட்ட அனுபவமா இருக்கலாம், அல்லது அவன் பட்ட பாடாக இருக்கலாம், ஏதாவது ஒரு அச்சத்தை போட்டுறான்.
என்ன காரணம் என்றால் அவனுடைய கெட்ட அனுபவமா இருக்கலாம், அல்லது அவன் பட்ட பாடாக இருக்கலாம், ஏதாவது ஒரு அச்சத்தை போட்டு இந்த ஆலோசனை கேட்கிறவங்களுக்கு எது விருப்பம்டா செய்யாம ஆக்குறதுக்கு யார் ஆலோசனை அவனை தான் விருப்பம்.
இந்த ஆலோசனை கேட்கிறவங்களுக்கும் எது விருப்பம்டா, செய்யாம ஆக்குறதுக்கு யார் ஆலோசனை சொல்றானோ அவனை தான் விருப்பம். இது எப்படின்னா அந்த டாக்டர் டெஸ்ட் பண்ண போற மாதிரி போய் எல்லாம் பண்ணி 10,000த்துக்கு செக் பண்ண போறோம், அவன் ஒண்ணும் இல்லைன்னா கவலை, 10,000 செக் பண்ணி ஒரு ரிசல்ட்டும் இல்லைன்னு சொல்லி அப்ப ஏதாவது இருக்கணும் அவனுக்கு.
இது எப்படின்னா அந்த டாக்டர் டெஸ்ட் பண்ண போற போய் எல்லாம் பண்ணி 10,000 செக் பண்ண போறோம், அவன் ஒண்ணும் இல்லைன்னா கவலை, 10,000 செக் பண்ணி ஏதாவது இருக்கணும்,
உனக்கு சுகர் ஒன்று, கொலஸ்ட்ரால் ஒன்று, ஹார்ட் பிரச்சனை ஒன்று, அல்ஹம்துலில்லாஹ்.
ஹார்ட் பிரச்சனை, 10,000 செலவழிச்சதுக்கு பிரயோசனம், 10,000 செலவழிச்சதுக்கு பிரயோசனம்.
என்னத்துக்கு 10,000 செலவழிச்சதுக்கு பிரயோசனம், 10,000 செலவழிச்சதுக்கு பிரயோசனம். அவனுக்கு ஒரு கெட்ட செய்தி கிடைக்கிறதுல அவனுடைய நிலையை பாருங்க பாப்போம்.
அவனுக்கு கெட்ட செய்தி கிடைக்கிறதுல அவனுடைய நிலையை பாருங்க.
நம்ம 40-50,000 செலவழிச்சு டெஸ்ட் பண்ணோம், எதுவுமே இல்லை அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றதுக்கு அவனுக்கு அந்த 50,000 பெருமதியா வழங்குது.
50,000 செலவழிச்சு டெஸ்ட் பண்ண அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது அவனுக்கு அந்த 50,000 பெருமதியா வழங்குது.
அதனால நோய் ஒன்று இருந்தா தான் டெஸ்ட் பண்ணதுக்கு பிரயோசனம் அப்படின்ற மைண்ட் செட் அவனுக்கு வருது.
அதனால நோய் ஒன்று இருந்தா தான் டெஸ்ட் பண்ணதுக்கு பிரயோசனம் அப்படிங்கிற மைண்ட் செட் அவனுக்கு வருது.
இதன் காரணமாக அச்சமுறுத்துகின்றவர்களையே ஆலோசகர்களா நம்ம தேடிக்கொள்வோம்.
இதன் காரணமாக அச்சமுறுத்துகின்றவர்களையே ஆலோசகர்களா நம்ம தேடிக்கொள்வோம்.
இதன் காரண செயல்பாடு வராது.
இதற்கான செயல்பாடு வராது.
யாராவது தைரியமா ஒருத்தன் செயல்பட்டாண்டா ஆபத்து, புத்திசாலித்தனம் இன்மை, மெச்சூரிட்டி இன்மை, அழிச்சு கொள்ள போறான்.
யாராவது தைரியமா ஒருத்தன் செயல்பட்டாண்டா ஆபத்து, புத்திசாலித்தனம் இன்மை, மெச்சூரிட்டி இன்மை, அழிச்சு கொள்ள.
இந்த வார்த்தை உண்மையானது, அந்த சொல்லப்படுற வார்த்தைகள் உண்மையானது.
இந்த வார்த்தை உண்மையானது, சொல்லப்படுற வார்த்தைகள் உண்மையானது.
பல நேரங்கள்ல பொருத்தம் இல்லாத இடத்துக்கு என்ன செய்யப்படும், யூஸ் பண்ணப்படும் இந்த அச்சத்தின் காரணமாக.
பல நேரங்கள்ல பொருத்தம் இல்லாத இடத்துக்கு என்ன செய்யப்படும், யூஸ் பண்ணப்படும் இந்த அச்சத்தின் காரணமாக.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த சம்பவங்கள் என்று சொல்ற நிறைய சொல்லலாம்.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த சம்பவங்கள் என்று சொல்ற நிறைய சொல்லலாம்.
நீங்க மதீனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன நாள்ல இருந்து வெற்றி பெறும் நாள் வரைக்கும் முனாஃபிக்கீங்கள் செஞ்சது இதுதான்.
மதீனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன நாள்ல இருந்து வெற்றி பெறும் நாள் வரைக்கும் முனாஃபிக்கீன்கள் செஞ்சது.
யா அஹ்ல யஸ்ரிப் லா முகாம லக்கும்.
யா அஹ்ல யஸ்ரிப் லா முகாம லக்கும்.
யஸ்ரிப் வாசிகளே, இன்றோட முடிஞ்சது உங்களோட லைஃப், போயிட வேண்டியதுதான்.
வாசிகளே, இதோட முடிஞ்சது உங்களோட லைஃப், போயிட வேண்டியதுதான்.
அப்படி என்று அச்சமுறுத்தி அச்சமுறுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சஹாபாக்களை எந்த அளவுக்குன்னா கர்ரஹா உலா தீனுஹும், மார்க்கம் அவர்களை ஏமாற்றி விட்டது, மார்க்கம் மார்க்கம் என்று அழிஞ்சிட்டானோ அப்படி என்று சொல்லுகின்ற அளவுக்கு முனாஃபிக்கின்களுடைய அந்த சக்தி பலமாக என்ன செஞ்சது இருந்தது.
அப்படி என்று அச்சமுறுத்தி அச்சமுறுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சஹாபாக்களை எந்த அளவுக்கு தீனுஹும், மார்க்கம் அவர்களை ஏமாற்றி விட்டது, மார்க்கம் மார்க்கம் அழிஞ்சிட்டான் அப்படி என்று சொல்லுகின்ற அளவுக்கு முனாஃபிக்கீன்களுடைய அந்த சக்தி பலமாக என்ன செஞ்சது இருந்தது.
அதனால முனாஃபிக்கின்களுடைய பலம் எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் இது ஒரு பாரமான விஷயம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால முனாஃபிக்கீன்களுடைய பலம் எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் இது ஒரு பாரமான விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும்.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்றால் எங்களை செயல் திறனற்றதாக அது ஆக்கும்.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்றால் எங்களை செயல்திறனற்றதாக அது ஆக்கும்.
அச்சம் கெடுதியாக இருந்தால் அச்சம் ஊட்டுகின்ற அதிகமான விஷயங்கள் கெடுதியா இல்லையா?
அச்சம் கெடுதியாக இருந்தால் அச்சமூட்டுகின்ற அதிகமான விஷயங்கள் கெடுதியா இல்லையா?
அச்சத்தை Qur'an உம் சுன்னாவும் அதிகமான இடங்களில் கெடுதியாகத்தான் யூஸ் பண்ணுகிறது என்றால் அச்சம் ஊட்டுகின்றவர்களும் அதிகமாக கெட்டவர்கள் தான், அல்லது கெட்ட இயல்புடையவர்கள் தான், கெட்டதை புகுத்துகின்றவர்கள் தான் அதிகமாக.
அச்சத்தை Qur'an உம் அதிகமான இடங்களில் கெடுதியாகத்தான் யூஸ் பண்ணுகிறது என்றால் அச்சமூட்டுகின்றவர்களும் அதிகமாக கெட்டவர்கள் அல்லது கெட்ட இயல்புடையவர்கள் தான், கெட்டதை புகுத்துகின்றவர்கள் அதிகமாக.
அன்புள்ள அல்லாஹ்வுடைய விஷயத்தில் தவிர்த்து நான் இங்க சொல்றேன், இறைவனுடைய விஷயம் என்றால் அங்கே அச்சமுறுத்துவதுதான் மிக சிறப்பு.
அல்லாஹ்வுடைய விஷயத்தை தவிர்த்து நான் இங்க சொல்றேன், இறைவனுடைய விஷயம் என்றால் அங்கே அச்சமுறுத்துவதுதான் மிக சிறப்பு.
உலக விஷயங்கள்ல எதை எடுத்தாலும் இதுதான்.
உலக விஷயங்கள்ல எதை எடுத்தாலும் இதுதான்.
ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி தராங்கன்னா, இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக்,
ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி தராங்கன்னா,
உங்களுக்கு பிரயோசனம் தரக்கூடியதில் பேரார்வத்தோடு இருங்கள்.
பிரயோசனம் தரக்கூடியதில் பேர் ஆர்வத்தோடு உங்களுக்கு பிரயோசனம் தரக்கூடியது பேர் ஆர்வத்தோடு இருங்கள் அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
உங்களுக்கு பிரயோசனம் தரக்கூடியதில் பேரார்வத்தோடு இருங்கள் அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனால் அந்த மாதிரியான ஒரு நிலைமையை நம்ம என்ன செய்ய மாட்டோம், இங்க பார்க்க மாட்டோம்.
ஆனால் அந்த மாதிரியான ஒரு நிலைமையை நம்ம என்ன செய்ய மாட்டோம், இங்க பார்க்க மாட்டோம்.
அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் Qur'an இலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யுத்தங்களுக்கு மற்ற மற்ற விஷயங்களுக்கு போகாமல் பின்தங்க வைக்கக்கூடிய பிரச்சாரங்களை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லுகிறார்.
அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் Qur'an இலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யுத்தங்களுக்கு மற்ற மற்ற விஷயங்களுக்கு போகாமல் பின்தங்க வைக்கக்கூடிய பிரச்சாரங்களை பற்றி அல்லாஹ் மனதுக்குள்ள பலகீனத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா Qur'an ல என்ன சொல்லி காட்டுகிறார்.
அந்த மனதுக்குள்ள பலகீனத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் தாலா Qur'an ல என்ன சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொண்ட எங்களை செயலற்றதாக ஆக்கும்.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொண்டு எங்களை செயலற்றதாக ஆக்கும்.
ரெண்டாவது என்ன செய்யும் தெரியுமா?
ரெண்டாவது என்ன செய்யும் தெரியுமா?
உள்ளத்தில் உள்ள நிம்மதியை இல்லாமல் ஆக்கிரும்.
உள்ளத்தில் உள்ள நிம்மதியை இல்லாமல் ஆக்கும்.
ஏண்டா இறங்குறதுக்கு முன்னாலேயே இந்த அச்சமூட்டல் குரூப் வந்திருக்க அவன் இறங்கிக்க மாட்டான்.
ஏண்டா இறங்குறதுக்கு முன்னாலேயே இந்த அச்சமூட்டல் வந்திருக்க அவன் இறங்கிக்க மாட்டான்.
இறங்கி காவாசில வந்தான் வைங்களே, என்ன விஷயங்கள் என்று பின்னால சொல்கிறேன்.
இறங்கி காவாசில வந்தான் வைங்களேன், என்ன விஷயங்கள் பின்னால சொல்கிறேன்.
இறங்கி கால்வாசில வந்து இந்த அச்சமுறுத்தினான் வைங்களேன், அவனை நிம்மதி போயிடும்.
இறங்கி கால்வாசில வந்து அவனோட நிம்மதி போயிடும்.
அதான் அவன் வந்து அவனோட உள்ளத்தில் அபயம் என்கின்ற ஒரு நிலை இருந்துச்சே, அது போயிடும்.
அதான் அவன் உள்ளத்தில் அபயம் என்கின்ற ஒரு நிலை இருந்துச்சு, அது போயிடும்.
அவனால தூங்க முடியாது, அவனால இயங்க முடியாது.
அவனால தூங்க முடியாது, அவனால இயங்க முடியாது.
அவன் போட்ட பிசினஸை பற்றி ஆரம்பிச்சுட்டான், கவலையாகவே அவன் என்ன செய்வான், இருப்பான்.
அவன் போட்ட பிசினஸ் ஆரம்பிச்சுட்டான், கவலையாவே அவன் என்ன செய்வான், வாழ்க்கையை பற்றி கவலையாகவே இருப்பான்.
அவனோட வாழ்க்கையை பற்றி கவலையாகவே இருப்பான். அவனுக்கு நடந்த திருமணத்தை பற்றி கவலையாக இருப்பான்.
அவனுக்கு நடந்த திருமணத்தை பற்றி கவலையாக இருப்பான்.
ஒரு இளைஞனுடைய படிப்பை பற்றி கவலையாக இருப்பான்.
ஒரு இளைஞனுடைய படிப்பை பற்றி கவலையாக இருப்பான்.
அவனது வெளிநாட்டு பயணத்தை பற்றி அவன் கவலையாக இருப்பான்.
அவனது வெளிநாட்டு பயணத்தை பற்றி அவன் கவலையாக இருப்பான்.
என்ன காரணம்?
என்ன காரணம்?
அதான் போய் என்ன செஞ்சிட்டாங்க.
போய் என்ன செஞ்சிட்டாங்க?
அந்த மாதிரி இடையில போட்டு விட்டால் அவனது நிம்மதி, அவனுடைய அமைதியான மனநிலை போய்விடும்.
அந்த மாதிரி இடையில போட்டு விட்டால் அவனுக்கு நிம்மதி, அவனுடைய அமைதியான மனநிலை போய்விடும்.
மூன்றாவது என்ன நடக்கும் என்றால் ஆரோக்கியம் அவனுக்கு கெட்டு போகும்.
மூன்றாவது என்ன நடக்கும் என்றால் ஆரோக்கியம் அவனுக்கு கெட்டு போகும்.
அவனுக்கு என்ன செய்யும் என்றால் அந்த பயம் என்கின்ற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டாலே ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை அடிக்க ஆரம்பிக்கும்.
அவனுக்கு என்ன செய்யும் என்றால் அந்த பயம் என்கின்ற ஒரு சூழ்நிலை வந்து விட்டாலே ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை அடிக்க ஆரம்பிக்கும்.
ஆரோக்கியம் அவனை அடிக்க ஆரம்பிக்கும்.
ஆரோக்கியம் அவனை அடிக்க ஆரம்பிக்கும்.
பலருடைய அதாவது நோய்களுக்கு பின்னால நம்ம எப்படி சடரீதியான காரணங்களை சொல்கிறோம், அந்த உணவு இந்த உணவுன்னு காரணங்களை சொல்கிறோமோ, அதே போல மருத்துவ உலகம் உள ரீதியான காரணங்களையும் என்ன செய்யுது?
பலருடைய அதாவது நோய்களுக்கு பின்னால நம்ம எப்படி சடரீதியான காரணங்களை சொல்கிறோம், அந்த உணவு இந்த உணவு காரணங்களை சொல்கிறோமோ, அதே போல மருத்துவ உலகம் உள ரீதியான காரணங்களையும் என்ன செய்யுது?
உண்ட உள்ளத்தில் உள்ள பலகீனம், நீ நம்பாத தன்மை, நீ எப்படி அதை எதிர்கொள்கிறாய் என்ற தன்மை.
உள்ளத்தில் உள்ள பலகீனம், நீ நம்பாத தன்மை, நீ எப்படி அதை எதிர்கொள்கிறாய் என்ற தன்மை.
அச்சத்தை சரியா நம்ம பார்த்த காலம் எது?
சரியா நம்ம பார்த்த காலம் எது?
Corona period.
Corona period.
அச்சம் என்றா அதனுடைய முழு வடிவத்தில் பார்த்த நேரம் அதுதான்.
அச்சம் என்றால் அதனுடைய முழு வடிவத்தில் பார்த்த நேரம் அதுதான்.
அப்படித்தானே?
அப்படித்தானே?
இஸ்லாத்தை எந்த லெவலுக்கு கொரோனாக்கு ஏத்த மாதிரி வளைக்கலுமோ அந்த லெவலுக்கெல்லாம் மாறக்கூடிய ஒரு காலம் வந்துச்சா இல்லையா?
இஸ்லாத்தை எந்த லெவலுக்கு கொரோனாக்கு ஏற்ற மாதிரி வளைக்கலும் அந்த லெவலுக்கெல்லாம் மாறக்கூடிய ஒரு காலம் வந்துச்சா இல்லையா?
மனது வந்து எல்லாமே அவர்கள் எதையெல்லாம் ரிசல்ட்டா சொன்னார்களோ அதை ஒவ்வொன்றுக்கும் காலல்லா கால ரசூல்லான்னு சொல்லி போகக்கூடிய நிலைமை வந்துச்சா இல்லையா?
மனது வந்து எல்லாமே அவர்கள் எதையெல்லாம் ரிசல்ட்டா சொன்னார்களோ அது ஒவ்வொன்றுக்கும் காலம் தான் கால ரசூல்லான்னு சொல்லி போகக்கூடிய நிலைமை வந்துச்சா இல்லையா?
மனதனுடைய அச்சம் என்ன செய்யும்?
மனதுடைய அச்சம் என்ன செய்யும்?
அந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு வரும்.
அந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு வரும்.
அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்றால் இந்த ஒரு மனோநிலை இருக்குமாக இருந்தால் நம்ம இந்த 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 மாதிரியான ஒரு நிலையை எப்படி நிர்வகித்துக் கொள்ள வேண்டும் என்று படிக்கணுமா இல்லையா?
அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்றால் இந்த ஒரு மனோநிலை இருக்குமாக இருந்தால் நம்ம இந்த மாதிரியான ஒரு நிலையை எப்படி நிர்வகித்துக் கொள்ள வேண்டும் படிக்கணுமா இல்லையா?
அச்சம் ஒருவனை செயல்திறனற்றதாக ஆக்கும், அவனது மன நிம்மதியை கெடுத்துவிடும், அவனது ஆரோக்கியத்தை இழக்கச் செய்யும், அவனது இம்மை வாழ்வு மிகப்பெரிய நஷ்டத்துக்குள்ளாகும்.
அச்சம் ஒருவனை செயல்திறனற்றதாக ஆக்கும், அவனது மன நிம்மதியை கெடுத்துவிடும், அவனது ஆரோக்கியத்தை இழக்க செய்யும், அவனது இம்மை வாழ்வு மிகப்பெரிய நஷ்டத்துக்குள்ளாகும்.
எப்படி யோசிக்கணும்?
எப்படி யோசிக்கணும்?
அச்சமூட்டல். அன்புள்ள சகோதரர்களே, எப்படிப்பட்ட அச்சமூட்டல் எல்லாம் செய்வார்கள்?
அச்சமூட்டல். அச்சமுள்ள சகோதரர்களே, எப்படிப்பட்ட அச்சமூட்டல் எல்லாம் செய்வார்கள்?
எந்த மாதிரியெல்லாம் ஒரு மனிதனுக்கு அச்சமூட்டல் வரும்?
எந்த மாதிரியெல்லாம் ஒரு மனிதனுக்கு அச்சமூட்டல் வரும்?
இதுக்கு முன்னால் இன்னொரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும்.
இதுக்கு முன்னால் இன்னொரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும்.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அச்சமில்லாத மனிதர், முழுமையாக அச்சமில்லாத மனிதர்களும் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அச்சமில்லாத மனிதர், முழுமையாக அச்சமில்லாத மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்கிறாங்க அப்படி இல்லை.
அப்படி இல்லை. லைசமின் ஷர்த்தி சுஜா அல்லா யஹாஃப்.
லைஸமின் சுஜா அல்லா யகாஃப்.
இது பல சலவுகள் சொன்ன வார்த்தை.
பல சலவுகள் சொன்ன வார்த்தை.
பயப்படாமல் இருத்தல் வீரனது நிபந்தனை அல்ல.
பயப்படாமல் இருத்தல் வீரனது நிபந்தனை அல்ல.
வீரரது நிபந்தனை அல்ல பயப்படாமல் இருத்தல்.
வீரரது நிபந்தனை அல்ல பயப்படாமல் இருக்க.
பயப்படாம இருந்தா தான் வீரன் என்று சொல்றது தவறானது.
பயப்படாமல் இருந்தா வீரன் என்று சொல்றது தவறானது.
இந்த செய்திகளை பாருங்க.
செய்திகளை பாருங்க.
அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்கிறான்.
அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்கிறார்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வீரர் என்றதுக்கு யாருக்கும் என்ன ஆதாரம் தேவையில்லை.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வீரர் என்றதுக்கு யாருக்கும் என்ன ஆதாரம் தேவையில்லை.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, மலக்குமார்கள் வாராங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்து மலக்குமார்கள் வாராங்க.
அவர் ஒரு கன்றை என்ன செய்யறாரு, அங்க சமைச்சு வைக்கிறாரு.
அவர் ஒரு கன்றை என்ன செய்யறாரு, அங்க சமைச்சு வைக்கிறாரு.
அவங்களுடைய கைகள் என்ன செய்தில்லை, அந்த பக்கம் போகுதில்லை.
அவங்களுடைய கைகள் என்ன செய்தில்லை, அந்த பக்கம் போகுதில்லை.
அந்த மாதிரி கண்ட உடனே நக்கீரகும், புதியவங்களா புது முறையா இருக்கி புதியவங்களா இருக்கின்றாங்க.
அந்த மாதிரி கண்ட உடனே நக்கீரகும் புதியவங்களா புதியவங்களா இருக்கின்றாங்க.
ஃபௌஜஸ மின்ஹும் ஹீஃபா, பயத்தை உள்ளத்திற்குள் உணர ஆரம்பித்தார்.
பயத்தை உள்ளத்திற்குள் உணர ஆரம்பித்தார்.
யாரு?
யாரு? யாரு?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
ஃபௌஜஸ மின்ஹும் ஹீஃபா. அப்ப அவர்களுடைய விஷயத்தில் அவர் உள்ளத்துல என்ன செஞ்சிட்டு பயம் வந்துட்டு.
அப்ப அவர்களுடைய விஷயத்தில் அவர் உள்ளத்துல என்ன செஞ்சிட்டு பயம் வந்துட்டு.
யாருக்கு?
யாருக்கு?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்துட்டு.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
அப்ப எதன் காரணமாக அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வீரராக இருந்தாலும் அல்லாஹ்விடம் இருந்து வகி வரக்கூடியவராக இருந்தாலும் வீரனுடைய நிபந்தனை அல்ல பயப்படாம இருக்கிறேன்னு சொல்லி.
அப்ப எதன் காரணமாக அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வீரராக இருந்தாலும் அல்லாஹ்விடம் இருந்து வஹி வரக்கூடியவராக இருந்தாலும் வீரனுடைய நிபந்தனை அல்ல பயப்படாம இருக்கிறது.
நிறைய பேர் வீரன் என்று காட்டுறதுக்கு போற பாட்டி தான் எனக்கு பயமே இல்லை அப்படின்னு சொல்ல பார்க்கிறது.
நிறைய பேர் வீரன் என்று காட்டுறதுக்கு போற பாட்டி தான் பயமே இல்லை அப்படின்னு சொல்ல பார்க்கிறது.
ஏன்னா பக்கத்தில் உள்ளவன் பயந்துறான் என்பதற்காக வேண்டி அவன் அப்படி சொல்றான்.
ஏன்னா பக்கத்தில் உள்ளவன் பயந்துறான் என்பதற்காக வேண்டி அவன் அப்படி சொல்றான்.
ஆனால் அது நிபந்தனை அல்ல.
ஆனால் அது நிபந்தனை அல்ல.
லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வீட்டுக்கு அதே மலக்குமார்கள் போறாங்க.
லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வீட்டுக்கு அதே மலக்குமார்கள் போறாங்க.
போன உடனேயே லூத் அலைஹிஸ்ஸலாம் பயப்படுறாரு.
போன உடனேயே லூத் அலைஹிஸ்ஸலாம் பயப்படுறாரு.
அப்ப குல்னா லா தஹஃப், நாங்கள் சொன்னோம் பயப்பட வேண்டாம்.
நாங்கள் சொன்னோம் பயப்பட வேண்டாம்.
அவங்க ஏன் பயந்தாங்கண்டா?
அவங்க ஏன் பயந்தாங்கடா?
விருந்தாளிகள், இவர்கள் கெட்ட அதாவது ஊரவர்கள், தவறு ஏதும் விருந்தாளிகள்ல நடந்து விடுமோ என்றதற்காக அவர்கள் பயந்தார்கள்.
விருந்தாளிகள், கெட்ட ஊரவர்கள், தவறு ஏதும் விருந்தாளிகள் நடந்து விடுமோ என்றதற்காக அவர்கள் பயந்தார்கள்.
பயப்பட வேண்டாம் அப்படின்ற எந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்னு, எனக்கு உறவுகளும் குடும்பமும் இந்த ஹிஜ்ரத்து செய்து வந்த ஊரில் இல்லையே என்று கவலைப்பட்டார்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம்.
பயப்பட வேண்டாம். எந்த அளவுக்கு பயப்படுறாங்க, எனக்கு உறவுகளும் குடும்பமும் இந்த ஹிஜ்ரத் செய்து வந்த ஊரில் இல்லையே என்று கவலைப்பட்டார்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம்.
அப்ப மலக்குமார்கள் சொல்றாங்க பயப்பட வேண்டாம், அவங்கள அழிக்கத்தான் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்று ஆறுதலை கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம்.
மலக்குமார்கள் சொல்றாங்க பயப்பட வேண்டாம், அழிக்கத்தான் நாங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்று ஆறுதலை கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம்.
Qur'an ல லா தஹஃப் என்ற வசனங்கள் அதிகம், பயப்பட வேண்டாம் என்ற வசனம் அதிகம்.
Qur'an ல லா தஹஃப் வசனங்கள் அதிகம், பயப்பட வேண்டாம் என்ற வசனம் அதிகம்.
நம்மளோடு இருக்கிறவங்கல்ல பயப்படுங்க என்ற டீம் அதிகம்.
நம்மளோடு இருக்கிறவங்க பயப்படுங்க என்ற டீம் அதிகம்.
விளங்கிட்டா? Qur'an ல எடுத்துக்கிட்டே லா தஹஃப் பயப்பட வேண்டாம் அப்படி என்று சொல்லி லூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லப்படுகிறது.
Qur'an ல எடுத்துக்கிட்டா லா தஹஃப் பயப்பட வேண்டாம் அப்படி என்று சொல்லி லூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லப்படுகிறது.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த Qur'an உடைய இடங்கள்ல கூடுதலாக லா தஹஃப் பயப்பட வேண்டாம் என்று சொல்லப்பட்டது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு.
அன்புள்ள சகோதரர்களே, Qur'an உடைய இடங்கள்ல கூடுதலாக லா தஹஃப் பயப்பட வேண்டாம் மூசா அலைஹிஸ்ஸலாம்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் வீரர்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் வீரர்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் வீரர் என்பதற்கு அவருடைய வரலாறு சாட்சி.
மூசா அலைஹிஸ்ஸலாம் வீரர் வரலாறு சாட்சி.
ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாத்திடத்துல தடி போடப்படுகிறது.
ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாத்திடத்துல தடி போடப்படுகிறது.
ரப்புல் ஆலமீன் பேசிக் கொண்டிருக்கிறான், முன்னால தடி போடப்படுகிறது.
ரப்புல் ஆலமீன் பேசிக் கொண்டிருக்கிறான். முன்னால தடி போடப்படுகிறது.
தடியை கண்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓடுறாரு.
தடியை கண்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓடுறார்.
எப்படி?
எப்படி?
தடி பாம்பாக மாறியவுடன் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓடுகிறார்.
தடி பாம்பாக மாறியவுடன் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓடுகிறார்.
நம்ம வீரன் என்று காட்டக்கூடிய நம்மள யாராவது இருந்தா கொத்துப்பட்டு சாவாங்களே தவிர ஓட மாட்டாங்க.
நம்ம வீரன் என்று காட்டக்கூடிய நம்மள யாராவது இருந்தா கொத்துப்பட்டு சாவாங்களே தவிர ஓட மாட்டாங்க.
காரணம், நம்மளோட பேர் பேத்துருமேண்டு.
காரணம், நம்மளோட பேர் பேத்துருமே.
அதனால நம்ம கடிபட்டாலும் பரவாயில்ல சாகிறதுக்கு துணை மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓடிட்டார்.
அதனால நம்ம கடிபட்டாலும் பரவாயில்லை சாகிறதுக்கு ஓடிட்டார்.
இயற்கை, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓடிவிட்டார்.
இயற்கை. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓடிவிட்டார்.
அப்ப அல்லாஹு தாலா லா தஹாஃப், பயப்பட வேண்டாம், என்னிடத்தில் இன்னஹு லா யகாஃபு லதையல் முர்சலூன், என்னிடத்தில் தூதர்மார்கள் அஞ்சுவது கிடையாது, நீங்க அஞ்சக்கூடாது அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான்.
அல்லாஹ் தஆலா பயப்பட வேண்டாம், என்னிடத்தில் முர்சலூன், என்னிடத்தில் தூதர்மார்கள் அஞ்சுவது கிடையாது, நீங்க அஞ்சக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அல்லாஹ்வோட ஃபிரௌன்ட்ட போக சொல்றான் அல்லாஹு தாலா.
மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அல்லாஹ்வோட ஃபிரௌன்ட்ட போக சொல்றான்.
அப்போ கூட அல்லாஹ் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், வ அகாஃபு யக்துலூன் வலஹும் அலைய தம்புன் ஃபஅகாஃபு ஐ யக்துலூன்.
அப்ப கூட அல்லாஹ் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், யக்துலூன் வலஹும் அலைய தம்புன் ஃபஅகாஃபு அன் யக்துலூன்.
அவர்கள் அதாவது நான் ஒரு குற்றம் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன், என்னைய கொன்றுவாங்களோ நான் பயப்படுகிறேன்.
அவர்கள், அதாவது நான் ஒரு குற்றம் செஞ்சுட்டு வந்தீங்க, என்னை கொன்றுவாங்களோ நான் பயப்படுகிறேன்.
யார் சொல்றாரு?
யார் சொல்றாரு?
மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாரு?
மூசா அலைஹிஸ்ஸலாம்.
சொல்றாரு. நம்ம சில நிபந்தனைகள் அப்படிதான் விளங்கி வச்சுக்கிறோம்.
நம்ம சில நிபந்தனைகள் அப்படித்தான் விளங்கி வச்சுக்கிறோம்.
உலமா அதாவது நல்ல ஒரு அறிவாளி என்றா பேச்சாளராக இருக்கணும் அப்படின்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியா வரக்கூடாது.
அதாவது நல்ல ஒரு அறிவாளி என்றா பேச்சாளராக இருக்கணும் மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியா வரக்கூடாது.
ஏன்?
ஏன்?
வலா யன்தலிகு லிசானி, எனது நாவு ஒழுங்கா வேலை செய்யாது, என்னோட ஹாரூனை அனுப்பி வையுங்கள்.
வலா யன்தலிகு லிசானி, எனது நாவு ஒழுங்கா வேலை செய்யாது, என்னோட ஹாரூனை அனுப்பி வையுங்கள்.
இன்னொரு இடத்துல சொல்றாரு என்ன?
இன்னொரு இடத்துல சொல்றாரு என்ன?
அஃப்ஸஹு மின்னி லிசானன், என்னை விட தெளிவா பேசுவார் அவர்.
அஃப்ஸஹு மின்னி லிசானன், என்னை விட தெளிவா பேசுவார் அவர்.
யாரு?
யாரு?
ஹாரூன். அப்ப முதல் நபியா யாரை செலக்ட் பண்ணிக்கணும் அல்லாஹ் தாலா?
ஹாரூன். முதல் நபியா யாரை செலக்ட் பண்ணிக்கணும்? அல்லாஹ் தஆலா ஹாரூன்.
ஹாரூனை. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சப்போர்ட்டரா செலக்ட் பண்ணிக்கணும்.
மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சப்போர்ட்டரா செலக்ட் பண்ணணும்.
அப்படி செலக்ட் பண்ணல, பேச்சாளர் ஹாரூன்.
அப்படி செலக்ட் பண்ணல, பேச்சாளர் ஹாரூன்.
அது நம்ம கேட்கிற துவால என்ன இருக்குது?
நம்ம கேட்கிற துஆல என்ன இருக்குது?
வஹலுல் உக்தத்தன் மில்லிசானி, என் நாவில் உள்ள முடிச்சை அவிழ்ப்பாயாக.
வஹலுல் உக்தத்தன் மின் லிசானி, என் நாவில் அவிழ்ப்பாயாக.
அப்ப அந்த இடத்துல நான் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம்ம நிபந்தனையா வழங்கி வச்சுக்கிற சிலதுகள் இது உண்டு.
அப்ப அந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டிய, நம்ம நிபந்தனையா வழங்கி வச்சுக்கிற சிலதுகள் இது உண்டு.
அன்புள்ள சகோதரர்களே, அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அதே போல ரெண்டு பேரையும் அனுப்புற டைம்ல அல்லாஹ் தாலா லா தகாஃபா, நீங்கள் இருவரும் பயப்பட வேண்டாம்.
அன்புள்ள சகோதரர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரையும் அனுப்புற டைம்ல அல்லாஹ் தஆலா லா தகாஃபா, நீங்கள் இருவரும் பயப்பட வேண்டாம்.
கடலை தாண்டுற டைம்ல நீங்க தாண்டி போங்க, அந்த இடத்துல நீங்கள் அகப்பட்டு விடுவீர்களோ என்று அச்சப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அல்லாஹ் தாலா சூரா கசஸிலும் ஆராஃபிலும் மற்ற மற்ற இடங்களிலும் சொல்றதுல நீங்க பாத்தீங்கன்னா, லைஸ மின் ஷர்த்தி சுஜா அல்லா யஹாஃப், ஒரு வீரர் பயப்படக்கூடாது எந்த நிபந்தனையும் இல்லை.
கடலை தாண்டுற டைம்ல நீங்க தாண்டி போங்க, அந்த இடத்துல நீங்கள் அகப்பட்டு விடுவீர்களோ என்று அச்சப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அல்லாஹ் தஆலா சூரா கஸஸிலும் ஆராஃபிலும் மற்ற மற்ற இடங்கள்ல சொல்றதுல நீங்க பாத்தீங்கன்னா, லைஸ மின் ஷுஜா அல்லாஹ், ஒரு வீரர் பயப்படக்கூடாது எந்த நிபந்தனையும் இல்லை.
பயத்தை நிர்வகிக்கக்கூடியவராக அவர் இருக்க வேண்டும் என்பதுதான் என்ன நிபந்தனை.
பயத்தை நிர்வகிக்கக்கூடியவராக அவர் இருக்க வேண்டும் என்பதுதான் என்ன நிபந்தனை.
அப்படி என்பதை மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வரலாற்றில் நாம் என்ன செய்யலாம், படிக்கலாம்.
அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வரலாற்று நம்ம என்ன செய்யலாம், படிக்கலாம்.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்.
தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது உலக ஆட்சி செய்தவர்கள் மிக முக்கியமான நபர்கள் அவர் ஒருவர்.
தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது உலக ஆட்சி செய்தவர்கள் மிக முக்கியமான நபர்கள் ஒருவர்.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மெஹராபில் இருக்கிறாரு.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மிஹ்ராபில் இருக்கிறார்.
அந்த மாதிரி அதாவது அந்த இருக்கிற சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேர் அவர், அதாவது இரவு நேரம் யாரும் வர முடியாத ஒரு சிச்சுவேஷன்.
அந்த மாதிரி அதாவது இருக்கிற சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேர் அவர், அதாவது இரவு நேரம் யாரும் வர முடியாத ஒரு சிச்சுவேஷன்.
அந்த நேரத்தில் அவர் பார்க்கிறாரு, முன்னால ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
அந்த நேரத்தில் அவர் பார்க்கிறாரு, முன்னால ரெண்டு பேர் இருக்கிறார்.
எப்படி வந்தாங்க, என்ன மாதிரி வந்தாங்கன்னு தெரியாது.
எப்படி வந்தாங்க, என்ன மாதிரி வந்தாங்கன்னு தெரியாது.
ஒரு மன்னர் முன்னால ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஒரு மன்னர் முன்னால ரெண்டு பேர் இருக்கிறார்.
முன்னால ரெண்டு பேர் இருந்தோடனே அவர் பயப்பட்டுறாரு.
முன்னால ரெண்டு பேர் இருந்தோடனே அவர் பயப்பட்டுறார்.
வழங்கிட்டா?
வணங்கிட்டா அல்லாஹ் தஆலா ஃபஸா சொல்றான்.
அல்லாஹ் தாலா ஃபஸா சொல்றான். அவர் உள்ளத்துல ஏற்பட்டது ஒரு திடுக்கம் என்ன செஞ்சு ஏற்பட்டுச்சு.
உள்ளத்தை ஏற்பட்டது ஒரு திடுக்கம் செஞ்சு ஏற்பட்டுச்சு.
அப்ப அவங்க ரெண்டு பேரும் பயப்பட வேணாம், நாங்க ரெண்டு பேரும் ஒரு வழக்குக்காக வந்திருக்கிறோம்ன்றாங்க.
அப்ப அவங்க ரெண்டு பேரும் பயப்பட வேண்டாம், நாங்க ரெண்டு பேரும் வழக்குக்காக வந்திருக்கிறோம்ன்றாங்க.
நாங்க ரெண்டு பேரும் ஒரு வழக்குக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
நாங்க ரெண்டு பேரும் ஒரு வழக்குக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அது வந்து மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் அவரை என்ன செய்தது, சோதித்தது.
அது மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் அவரை என்ன செய்தது, சோதித்தது.
எல்லாருடைய வரலாற்றிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வரலாற்றை நம்ம பார்க்கிறோம்.
எல்லாருடைய வரலாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை நம்ம பார்க்கிறோம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஆறுதல் சொல்றாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஆறுதல் சொல்றாங்க.
எந்த இடத்துல?
எந்த இடத்துல?
குகையில இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர்கள் நம்மை கண்டு விடுவார்களோ என்று சொல்ற டைம்ல ஒரு ஆறுதல் சொல்றாங்க.
குகையில இருக்கிற சந்தர்ப்பத்துல அவர்கள் நம்மை கண்டு விடுவார்களோ என்று சொல்ற டைம்ல ஒரு ஆறுதல் சொல்றாங்க.
என்ன சொல்றாங்க? லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, பயப்பட வேண்டாம், அல்லாஹ் தஆலா எங்களோடு இருக்கிறான்.
என்ன சொல்றாங்க? லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, பயப்பட வேண்டாம், அல்லாஹ் தஆலா எங்களோடு இருக்கிறான்.
நம்ம விளங்குற அமைப்பில் என்ன சொல்லிருக்கணும்?
நம்ம விளங்குற அமைப்புல என்ன சொல்லிருக்கணும்?
நீங்கள் என்ன கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் தஆலா எங்களோடு இருக்கிறான்.
என்ன கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் தஆலா எங்களோடு இருக்கிறான்.
எப்படி சொல்லிருக்கணும்?
எப்படி சொல்லிருக்கணும்?
பயப்பட வேண்டாம், அல்லாஹ் தஆலா எங்களோடு இருக்கிறான்.
பயப்பட வேண்டாம், அல்லாஹ் தஆலா எங்களோடு இருக்கிறான்.
ஆனால் அந்த தஃசீரை பார்க்கிற நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, அபூபக்கர்லாம் பயப்படலாங்க, ரசூலுல்லாஹ்களை நினைச்சு பயப்பட்டாங்க.
ஆனால் அந்த தஃசீரை பார்க்கிற நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, அபூபக்கர்லாம் பயப்படலாங்க, ரசூலுல்லாஹ்களை நினைச்சு பயப்பட்டாங்க.
ரசூலுல்லாஹ்களை நினைச்சு என்ன செஞ்சாங்க?
ரசூலுல்லாஹ்களை நினைச்சு என்ன செஞ்சாங்க?
ரசூலுல்லாஹ்களுக்கு பாதுகாப்பா தானே அபூபக்கர்லாம் வந்திக்கிறாங்க.
ரசூலுல்லாஹ்களுக்கு பாதுகாப்பா தானே அபூபக்கர்லாம் வந்திக்கிறாங்க.
ரசூலுல்லாஹ்களை நினைச்சு பயப்பட்டாங்க.
ரசூலுல்லாஹ்களை நினைச்சு பயப்பட்டாங்க.
அது அச்சம் கலந்த பயம் என்றால் கருணை, அது அனுதாபம், இரக்கம்.
அது அச்சம் கலந்த பயம் என்றால் கருணை, அனுதாபம், இரக்கம்.
அதனால லா தஹ்சன், கவலைப்பட வேண்டாம்.
அதனால லா தஹ்சன், கவலைப்பட வேண்டாம்.
என்ன நினைச்சு நீங்க என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம்.
என்ன நினைச்சு நீங்க என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம்.
இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹு தாலா என்ன எங்களோடு இருக்கிறான்னு சொன்னதான் நம்ம பார்க்கிறோம்.
இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் தஆலா என்ன எங்களோடு இருக்கிறான்னு சொன்னதை நம்ம பார்க்கிறோம்.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, பயம் என்பது ஒரு வீரனுடைய நிபந்தனை அல்ல, அவன் பயப்படக்கூடாது என்பது.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, பயம் என்பது ஒரு வீரனுடைய நிபந்தனை அல்ல, அவன் பயப்படக்கூடாது.
ஆனால் பயத்தின் காரணமாக எதை செய்ய வந்தானோ அதை செய்யாமல் பின்வாங்க கூடாது.
ஆனால் பயத்தின் காரணமாக எதை செய்ய வந்தானோ அதை செய்யாமல் பின்வாங்க கூடாது.
அதான் நிபந்தனை.
அதான் நிபந்தனை.
மனதுக்குள்ள பயம் ஏற்படுவது இயல்பு, தடுமாற்றம் ஏற்படுவது இயல்பு.
மனதுக்குள்ள பயம் ஏற்படுவது இயல்பு, தடுமாற்றம் ஏற்படுவது இயல்பு.
அச்சமூட்டுதலின் காரணமாகவோ தானாக ஏற்பட்ட பயத்தின் காரணமாகவோ அதை செயல்படுத்தாமல் போகின்றவன் கோழை.
அச்சமூட்டுதலின் காரணமாக தானாக ஏற்பட்ட பயத்தின் காரணமாகவோ அதை செயல்படுத்தாமல் போகின்றவன் கோழை.
இதுதான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம்.
இதுதான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம்.
அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இதையும் நம்ம என்ன செய்கிறோம், புரிந்து கொள்கிறோம்.
அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இதையும் நம்ம என்ன செய்கிறோம், புரிந்து கொள்கிறோம்.
பயம் என்பது மனிதனுக்கு இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒன்று, அது மோசமான ஒரு பண்பாடு, அதை ஊட்டக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பார்கள்.
பயம் என்பது மனிதனுக்கு இயற்கையாக ஏற்படக்கூடிய மோசமான ஒரு பண்பாடு, அதை ஊட்டக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பார்கள்.
அதாவது வீரனுடைய நிபந்தனை அவன் பயம் இல்லாமல் இருத்தல் அல்லது அச்சமற்றிருத்தல் அச்சத்தோடு இருத்தல் என்ப அச்சம் இல்லாமல் இருத்தல் என்பது ஒரு வீரனுடைய நிபந்தனை கிடையாது.
அதாவது வீரனுடைய நிபந்தனை பயம் இல்லாமல் இருத்தல் அல்லது அச்சமற்றிருத்தல் அச்சத்தோடு இருத்தல் அச்சம் இல்லாமல் இருத்தல் என்பது ஒரு நிபந்தனை கிடையாது.
இதெல்லாம் நம்ம அந்த இடத்துல என்ன செய்கிறோம், இந்த நபிமார்களுடைய இந்த செய்திகளை பார்க்கிற நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம், புரிந்து கொள்கிறோம்.
இதெல்லாம் நம்ம அந்த இடத்துல என்ன செய்கிறோம், நபிமார்களுடைய இந்த செய்திகளை பார்க்கிற நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம்?